சொல்லுங்க.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜா வைரமுத்து உங்களுடைய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்குது.
பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆமா, உண்மையை சொல்லட்டுமா?
பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
வைரமுத்து பாட்டு வரிகளுக்கு பெரிய ஆளா பேசிட்டு இருக்காரு, இளையராஜா மியூசிக்னு பெரிய ஆளா பேசிட்டு இருக்காரு. ஆனா வைரமுத்து ஒன்னே ஒன்று தான், அவர் வரிகள்ல நிற்கிறார். ஆனா இளையராஜா அவர் காத்துக்கருப்பு சொன்ன மாதிரி 89ல நான் மெட்ராஸ் வந்தப்ப சினிமால நடிகரை கட் அவுட் இருக்காது, இளையராஜா கட் அவுட் மட்டும் தான் இருக்கும். வடபழனில இருக்கும், பிரசாத்தில் இருக்கும், தமிழ்நாடு முழுக்க எங்க இருக்கும் ராகதேவன் இளையராஜாவின் இசையில்னு போட்டிருப்பாங்க. அப்பேற்பட்ட இளையராஜா போட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கரகாட்ட பார்த்தா அவரை சொல்ல ஒரு பாட்டு முறை கட் அவுட்டு கிட்ட அவுட்டு எல்லாம் வெளியிடுன்னு. அப்பேற்பட்ட இளையராஜா ஒரு சின்ன சின்ன விஷயம் தப்பு பண்ணதுனால தான் இன்னைக்கு வைரல் ஆகுது. காரணம் கேட்டிங்கன்னா அவரோட இதெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன், நான் சொல்கிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வண்ணத்திரை, தேவி, பிலிமாலயா, ஆனந்த விகடன், குங்குமம், குமுதம் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா, கங்கை அமரன், பாரதிராஜா, அவருடைய அண்ணன் பாஸ்கர், அவங்கெல்லாம் மெட்ராஸில் சினிமாவுக்கு வந்தப்ப, இதை நான் சொல்லி ஆகணும். அப்போ வந்தப்ப அமாவாசை வந்து சேத்துப்பட்டில் ரெண்டு பேரும் சமையல் சாப்பாடு போடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு மட்டும் விருந்தாளி வந்து யாராவது வந்தால் ரெண்டு பேரும் சாதம் போடுவாங்களாம். இது நடந்த உண்மை, நான் படித்தேன் புக்கில், நான் நேரடியான இளையராஜாவோட இல்லை. அப்போ இளையராஜா என்ன பண்ணிருக்காரு, கங்கை அமரனையும் பாரதிராஜாவோ இல்லை பாஸ்கர் ஞாபகம் இல்லை, ஏன்னா வருஷம் 35 வருஷம் ஆச்சு. அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் என்னோட தம்பிகளை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி இளையராஜா வந்து சேத்துப்பட்டு அனுப்பிச்சிட்டார். அப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இங்கேருந்து சேத்துப்பட்டு போயிருக்காங்க. அப்போ டிக்கெட் 50 பைசா நம்ம பிறகு அடுத்து போய் நேராக சேத்துப்பட்டு போகும்போது அங்கே அம்மாசைக்கு சாப்பாடு ரெண்டு பேர் இவங்க வர சொல்லிட்டாங்க இளையராஜா ஆளுங்களை. வர சொன்னப்ப அவங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் விருந்தாடி வந்துட்டாங்களாம். யார் வீட்டுக்கு? அந்த வர சொன்னால சாப்பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு விருந்தாடினால இவங்க ரெண்டு பேரும் பாரதிராஜாவா பாஸ்கரத்தில் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. தம்பி வாங்க வாங்க வந்துட்டீங்களா அப்படின்னு. அவளை எதில் வந்தீங்கன்னா பஸ்ஸில் வந்தோடனே சாரி நடந்து வந்தோம் அப்படின்னு நடந்து வந்தோம்னு சொன்னாங்களே தெரியல, ஞாபகம் இல்லை. உடனே என்னன்னோடனே டக்குன்னு எங்கள் வீட்டில் விருந்தாடி வந்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு தான் பண்ண முடியும், அதனால் என்னால் பண்ண சொல்லிட்டு எதில் வந்து கேட்டோன்னே பஸ்ஸில் வந்து நடந்து வந்து சொன்னாங்களா பஸ் வந்து தெரியல. உடனே டக்குன்னு ஒரு ரூபா எடுத்து நீங்கள் பஸ்ஸில் போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இது புக்கில் படிச்சது சத்தியம். நீங்கள் நாளை இளையராஜாவே கேட்கலாம், இல்லை கங்கையம்மனை கேட்கலாம், எல்லாம் உயிரோடு தான் இருக்காங்க. அப்போ உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ரூபாய்க்கு வேர்க்கடலையை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நடந்து சாப்பிட்டு வடமொழி வந்துட்டாங்க. அப்போ இளையராஜா என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டீங்களா எனக்கு அது ஒரு சாப்பிட்டியா தம்பி சாப்பிட்டியா தம்பி கெஞ்சிருக்காரு. இளையராஜா வந்து அப்படியே அழுதுருக்காரு, இப்படி ஆசையில் சும்மா சாப்பிட்டு வந்துருப்பாங்களா அம்மாசனை. அப்போ ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் ரெண்டு பேரும் விருந்தாடி வந்துட்டாங்களா, அதனால இல்லை எங்களுக்கு ஒரு அந்த வேர்க்கை தின்ட்டு வந்துட்டாங்களாம் எங்க அப்படின்னு சொன்னா அப்படியே இளையராஜா கடந்து அது அழுதுருக்காரு படித்தேன். அப்பேற்பட்ட இளையராஜா 91ல மறிகொழுந்துன்னு ஒரு படம், நான் உண்மையாக சொல்கிறேன், இதனால எதுவும் பொய்யை சொல்ல போகிறதில்ல, இல்லைன்னா அவர்கள் மறிகொழுந்துன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, படம் ஓடல. அந்த படத்தை டைரக்டர் புதியவன். ஏன் இளையராஜா வந்து அவரோட கஷ்டத்தையும் சொல்கிறேன், அவருடைய பாதிப்பையும் சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கிறது சொல்கிறேன்னா அவருடைய பற்றி சொன்னது கேட்டு தான் சொல்ல வரேன். வைரமுத்தை பற்றி விட்டுருங்க, அவர் ஒன்லி வேற அவர். அப்போ கட்டோட வைக்கும்போது இப்போ மறிகொழுந்து புதியவங்கிறப்ப இளையராஜா போய் கதை சொல்லிக்கார்.
இளையராஜா கதை சொல்லுவேன், கதை ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அந்த கதையை கேட்டோன்னே ப்ரொடியூசரை வர சொல்லி இளையராஜா சொல்லியிருக்காரு. இளையராஜா வந்து ப்ரொடியூசர் வந்து இளையராஜா பார்த்தோன்னே இளையராஜா சொல்லியிருக்காரு, இந்த பையன் டைரக்டர் வேண்டாம், வேற பையனை போடுங்கன்னு இளையராஜா சொன்னதா சொல்றாங்க. அது அப்போல்லாம் நான் காவேரி ஸ்ட்ரீட்டில் குடியிருக்கிறேன், பிரசாத் லேப்பில் அவர் தான் எல்லாம் இருக்காங்க, மிஸ்ல சொல்கிறாங்க. அப்போ வந்து ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாரு, உண்மையை சொல்லிட்டார். யார்கிட்ட? டேரக்டர், அப்பா இளையராஜா வந்து உங்களை ஒன்றை போட வேற டேரக்டர் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே நேராக பையன் போய் அது உண்மையாங்கிறது தெரியும், நல்லா இந்த பையன் உடனே அந்த பையன் டேரக்டர் போய் நேராக போயிருக்காங்க. இளையராஜா வந்து போய் இளையராஜா ஒரே அறை இளையராஜா அடிச்சிட்டார். எப்போ 92 எல்லா மீடியாவுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். உடனே ஆனோடனே வந்தார். அன்னைக்கு அதே மாதிரி இளையராஜா வீட்டில் ரைடு நடக்குது. இளையராஜா வீட்டில் ரைடு நடக்கும்போதே அப்போ வந்து 3 கோடி ரூபா எடுக்கிறாங்க. அப்போ உங்களுக்குலாம் இப்போ சினிமா பற்றி உங்களுக்கு தெரியும், அண்ணன் தெரியும், உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க, அப்படி பிறந்திருக்க மாட்டீங்க. அப்போ இளையராஜா வீட்டில் 3 கோடி ரூபா ரைடு பண்ணுறாங்க. அப்போ அலைகள் ஓதிலன்னு ஒரு படம் ஓடிச்சுல, அது வந்து படம் எல்லாம் ஹிட் ஆனால் எம்ஜிஆர் 10 பவுன் நகை வந்து இளையராஜா போட்டிருக்காரு செயின். அப்போ அதையும் சேர்த்து எடுத்திருக்காங்க. அப்போ எடுக்கும் இது எல்லாமே நான் புக்கில் படித்தேன், நான் கூடலாம் இல்லை, அது இன்னும் இதான் தப்பாக வேறு மாதிரியே போடுறேன், என்ன நடக்குது உண்மையாக போடுறேன். அதே மாதிரி உடனே என்ன பண்ணுறேன், அந்த செயினை 10 பவுன் எடுக்கும்போது இளையராஜா அழுந்திருக்காரு, எம்ஜிஆர் போட்டது கொடுத்துருங்கன்னு. எப்படி கொடுப்பாங்க? அந்த 3 கோடி ரூபா போயிடுச்சு. அப்போ உள்ள அவங்கள்ட்ட வேலை செய்யறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இளையராஜா ஒர்க் பண்றவங்களா, இந்த 3 கோடி ரூபாங்கிறது இன்னைக்கு 30 கோடி ரூபாய்க்கு சமம். அன்னைக்கு அவர் இளையராஜான்னு ஒரு காலனி வீடு கட்டி விட்டுருக்கலாம். இளையராஜாவுடைய புகழுக்கும் அவர் செஞ்சது செய்யாதான் சொல்ல வர, வேற தப்பு எதுவும் மாற்றி சொல்ல உடனே என்னன்னா அது சொன்னாங்க. அப்ப நான் கூட நிற்கிறேன். அப்ப அன்னைக்கு 3 கோடி ரூபா ஒரு இளையராஜா காலனி மாதிரி இந்த பிரசாத் மாதிரி கட்டி விட்டுருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எதனால சொல்ல வரேன்னா, இளையராஜா இசைக்கு மட்டும்தான் ஞானி தவிர மக்கள் மத்தியில யாருக்கும் எதுவும் பெருசா பண்ணலைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால இளையராஜா வந்து மிகப்பெரிய ஞானியா இருந்தாலும் அவர் மக்களுடைய அனுபவத்தை புரிஞ்சு, ஏன்னா இன்னொன்று என்ன தெரியுங்களா, இளையராஜா பார்க்கறதுக்கே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகணும். அப்புறம் அவரை பார்த்து மீசி கொடுக்க 2 வருஷம் 1 வருஷம் ஆகணும். அது அவர் இப்படி அந்த நடந்து வரும்போதே அந்த மீசி புடிசரை பார்த்து தான் அவர் கூப்பிடுறாரு. பிரசாத்தில், இதே பிரசாத்தில் யாரும் போய் இளையராஜா போய் காய்ச்சி விட அவர் இது மாரி குறி சொல்ற மாதிரி நிற்கணும். நம்ம எப்படியே குறி சொல்ற மாதிரி இளையராஜா போய் நிற்கணும். இது வேணா வைரமுத்துல போய் கேளுங்க, இல்லை இல்லை இருக்க அத்தனை ஏவிஎம் சரவணன் போய் கேளுங்க, இல்லை ஆர்பி சவுத்திட்டு கேளுங்க, யார் யாரெல்லாம் இருக்கா கேஸ் என்னன்னா அவர் பார்வைப்பட்டு நின்று என்னையா வா அப்படி கூப்பிட்டு கொடுக்கணும். 2 வருஷம் 3 வருஷம் காத்து இருந்தால் இளையராஜா மியூசிக் பண்ணணும். அதனால இளையராஜா பொறுத்த வரைக்கும் சினிமாவில் சூப்பர் ஸ்டார், பொருளாதாரத்தில் மக்கள் மத்தியில் அவர் எடுபடாத ஆள். நன்றி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் கே ராஜன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வைரமுத்து சார், இந்த சைடு இளைய சார் சொன்னாலும் எல்லாம் ப்ரொடியூசருக்கு தான் வந்து சொந்தமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் அது 100%. ஏங்க இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பிரசாதம் நான் பூஜை போட்டிருக்கேன், இப்போ நான் எல்லாமே ஆடியோ வைக்கிறேன், பிரசாத் என்ன சொல்ல முடியுமா?
நான் வாடகை வேலைக்காரங்க, நான் கொடுத்தா காலி பண்ணிட்டு போகணும். இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர் சம்பளம் வாங்கிட்டு வேலை செஞ்சிருக்காரு. ஒரு நூல் கூட அவருக்கு ரைட்லயோ எந்த ஒரு இதுலயும் அவர் எது கிடையாது. அவர் மீசை அமைச்சு பேக்க ஏங்க அவர் வாங்குற சம்பளம் தான் நடிகரே வாங்கலைங்க. அவர் அவ்வளோ பேக்காச்சா 1 கோடி 2 கோடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் டியூன் போட்டு அதுக்கப்புறம் தான் போட்டு மியூசிக் பாரு. இளையராஜாவுக்கு எந்த சூழ்நிலையும் அவருக்கு ஒரு நல்லி சல்லி பைசா கூட உரிமை கிடையாது. ஒன்லி ப்ரொடியூசருக்கு தான். அது எல்லாருக்கும் தெரியும். அது யாரும் ஒழுங்கா ஓப்பனாக சொல்ல முடியாது. ராஜன் சொன்னார், அது நான் சொல்றேன். 100க்கு 500% ப்ரொடியூசருக்கு மட்டுமே சொந்தம். இந்த இப்போ நம்ம தமிழ் படம் பண்ணாலும் ஒரு டேரக்டர் மட்டும்தான், அந்த பணம் எல்லாமே ப்ரொடியூசர் தான் சொந்தம். இவர் டேரக்டர்னா இவர் தனியாக அந்தந்த லாங்குவேஜில் போய் இவர் வித்துக்கலாம் பண்ணிக்கலாம், அந்த காப்பி ரைட்ஸ் வந்து கொடுக்கலாம். தவிர இவர் வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா இவர் சம்பளம் தான் வேலை செய்கிறாரு. இவர் லைஃப் கொடுக்கறது இவர் தானேங்க, ப்ரொடியூசர் தானே இவருக்கு தமிழ் வழி கொடுக்குறாரு. அதே மாதிரி இளையராஜாவுக்கு ப்ரொடியூசர்லாம் வாழ்க்கை கொடுத்தாலும் இன்னைக்கு இளையராஜா இருக்காரு, இன்னைக்கு எம்பியா இருக்காரு, உலகம் முழுக்க தெரியாது. அன்னைக்கு அந்த ப்ரொடியூசர் வந்து அன்னைக்கு ஒரு படம் எடுக்கவில்லை இளையராஜா தெரியுமா இருக்காது? உரிமை கொண்டாட முடியுமா அவரு? இளையராஜா இவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அறியாமையில இருக்கிறாரு இருந்தாலும் சொல்லுவேன். அறியாமைங்கிறது அவர்கிட்ட இன்னும் இருக்கு, அவர் இன்னும் மாறல. உண்மை அவர் மனசாட்சி முறையா கங்கையாம சொல்லியா எங்க அண்ணன் பொண்ணு நல்லா இல்ல, வெக்கமா இல்ல, மூளை இல்ல உனக்கு, அவங்கள போய் காசு கேட்க அதை பாருங்க யூடியூப் தட்டுங்க. இப்போ நேற்று நான் பார்த்தேன், வெக்கமா இல்ல, அவங்க போய் காசு கேட்க உனக்கு என்ன இல்லை அப்படின்னாரு. இதை விட சொந்த தம்பி கூட தம்பி என்னைக்கு அவரு சாப்பாடு போய் நடந்து வந்து தம்பியை பார்த்து அழுத்தவரே இன்னைக்கு அண்ணனை பார்த்து குறை சொல்றாங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது பேய் படங்கிற படம் வந்து இப்போதான் பூஜை போட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாரு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சவுண்ட பேசுங்க, காத்துக்கிறது காத்துக்கிறதுமா வீச வேண்டாமா?
எனக்கு அதிகமாக பேச வராது, அதான்.
இனிமே பேசுனாதான் பேய். பேசுங்க.
பார்த்தீங்கன்னா படம் நல்லா இப்போ கதை சொன்னோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் வந்து சொன்னார், தமிழ் சார். படம் நல்லா கண்டிப்பாக வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய படம், நான் வந்து நடிக்கிற படம் எந்த படமும் ப்ரொமோஷனுக்கு போகக்கூடாதுங்கிறது மட்டும் நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து ப்ரொமோஷன் போகிறது எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் அது வெளிப்படையாக சொல்கிறேன். எனக்கு வந்து
உண்மை பொய் ஏமாத்துறானுங்க எல்லாம் என்னண்ணே பொய்.
ப்ரொமோஷன் போகவே கூடாது. ஒரு காலத்தில் வந்து இசைஞானி இளையராஜா அவர் ஃபோட்டோ போட்டால் படம் ஓடிச்சு, அது பிராண்டு. அப்புறம் ஒரு காலத்தில் வடிவேல் சார் ஃபோட்டோ போட்டால் படம் ஓடிச்சு, அதுக்கெல்லாம் ப்ரொமோஷனே கிடையாது, அது பிராண்டு. விஜய் சார் ஃபோட்டோ போட்டு படம் ஓடிச்சு, பிராண்டு. சிவகார்த்திகேயன் சார் வந்து வருத்தப்படாத வாலிப சங்கம் பார்த்தீங்கல்ல, அந்த கட்டத்தில் வந்து அவருடைய சிவகார்த்திகேயன் சார் படமா நல்லா இருக்கும், அப்போதைக்கு அது பிராண்டு. விஜய் சேதுபதி சார் அவரும் ஒரு காலத்துல பிராண்டு. அப்போ வந்து அந்த பிராண்டுன்னு ஒன்று இருந்தாக்கா ப்ரொமோஷனே தேவையில்லை, ப்ரொமோஷன்லாம் சும்மா கிடையாது. அதனால நான் நடிக்கிற படத்துக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் தேவையில்லை. பிராண்டுங்கிறது வந்து எல்லா இடத்தையும் இருக்கும். பிராண்டுங்கிறது காமெடி நடிக்கிறதையும் இருக்கும். கவுண்டமணி சார்
என்கிட்ட பிராண்டு, ஆனா யாரும் யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க.
இவங்க நடிச்சா போய் பார்க்க, இவங்க நடிச்சா ஒரு பிராண்டு, கவுண்டமணி சார் செந்தில் சார் நடிச்சா படம் நல்லா இருக்கும்பா அப்படின்னு போய் பாக்குறதுக்கு ஒரு பிராண்டு. அப்போ காமெடி ஆக்டர்கிட்டையும் பிராண்ட் இருக்கு, மியூசிக் டைரக்டர் அவங்க பேரை சொல்லியும் இந்த மியூசிக் டைரக்டர் படம் பண்ணாங்கன்னா அவங்க மியூசிக் போட்டாங்கன்னா அதை போய் பார்க்கலாம், அது ஒரு பிராண்டு. பாலா சார் படம் டைரக்ஷன், ஒரு டைரக்டர்கிட்டையும் பிராண்ட் இருக்கு. பாலா சார் படம் நல்லா இருக்கும், சங்கர் சார் படம் நல்லா இருக்கும். அப்போ வந்து இந்த பிராண்டு இப்போதைக்கு இல்லை. இப்போ 2024ல பிராண்ட் இல்லை. அதனால ப்ரொமோஷனை தேடி, அதாவது ஒரு சினி உலகம் வந்து ஒரு சினிமா துறையிலேருந்து வந்து ஒரு சோசியல் மீடியா ப்ரொமோஷனை தேடி போயிட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து அது பிடிக்கல. அது வந்து என்னுடைய படத்துலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வரலாம் அப்படின்ட்டு தான். அதுக்கான ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். வேற யாரையும் இழிவுபடுத்தி பேசல.
காப்பி அடிக்காம பண்ண சொல்றாரு, அவ்வளவுதான்.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் ப்ரொமோஷன் பண்ணாதான் வெளியே மக்களுக்கு தெரிய வரும். ப்ரொமோஷனே வர மாட்டேன்னு சொல்றது வந்து எப்படி ஏற்றுக்கிறது?
அது ப்ரமோஷன் வந்து பிராண்டுன்னு ஒன்று இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பாங்கல்ல. இப்போ வந்து இவங்க படம், இப்போ அஜித் சார் படம்னா எல்லாரும் போய் பார்க்குறாங்கல்ல. இப்போ இவங்க காமெடியாக நடிச்சா போய் பார்ப்பேன். எனக்கு ஹீரோ கூட தேவையில்ல, ஒரு காமெடியா இந்த காமெடி ஆக்டர் நடிச்சா நான் போய் பார்ப்பேன், நல்லா இருக்கும் படம். இந்த டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணா, பாலா சார் டைரக்ஷன் பண்ணா அந்த படம் நல்லா இருக்கும். அப்ப அந்த பிராண்டு தான் விஷயம். அப்ப பிராண்ட் இருந்தா உங்களுக்கு எதுக்கு ப்ரொமோஷன்?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கண்டென்ட் நல்லா இருந்தா எவனா இருந்தாலும் பார்ப்பாங்க, யாரா இருந்தாலும் பார்ப்பாங்க. ஆர்டிஸ்டுங்கிற வேலையே இல்லைங்கிறத சொல்றாரு.
அப்புறம் எதுக்கு வந்து இப்போ ப்ரொமோஷனை தேடி நீங்க போயிட்டு அந்த படத்தை ஓட்டுறீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்க படம் பண்றீங்க?
அதான் உண்மை. ஆமா, குடும்ப. ஆமா,
விஷால் சார் பாத்தீங்கன்னா 5 கோடி கீழே இருக்க படம் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணாதான் படம் வந்து ரீச் ஆகும்னு சொல்லி பேசியிருக்காங்க. இப்போ சார் ரீசெண்டாக வந்த ரத்னம் படமே இருக்கட்டுமே, சார் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லா இறங்கி சோசியல் மீடியா எல்லா இடத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணனால தான் படம் ரீச் ஆச்சு. நீங்க ப்ரொமோஷனே பண்ணா எப்படி படத்தை ரீச் பண்ண முடியும்?
இல்ல அதுதான்
இல்ல இல்ல, நீங்க சொல்ற கரெக்டு. இவரோட பட்ஜெட் படம் என்ன தெரியுமா? 1 கோடி ரூபா. 1 கோடி ரூபாய்க்கு என்ன ப்ரொமோஷன் பண்ண முடியும், அதான் உள்ள பண்ண முடியும். இவங்க என்ன அவங்க எதிர்பார்க்குறோம், எங்களோட கதையும் எங்களோட நடிப்பையும் பாருங்க, எங்களுடைய கண்டென்ட்டை பாருங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க தவிர, பட் 4 கோடி 3 கோடி படம் இருந்தால் அவங்களாம் ஒரு அளவு நின்றுட்டாங்க. இதே விஷால் வந்து என்ன செல்லமேனு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் எத்தனை? 75 லட்ச ரூபா. அந்த படம் 75 லட்ச ரூபா. இன்னைக்கு அதை எடுத்தா இன்னைக்கு 7 கோடி ரூபாய்க்கு மேலே ஆகும். ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, சார் உங்களை மாதிரி ஆளுங்க இவர் மாதிரி ஆளு ஜெயிச்சா இவங்களும் எல்லாம் மேலே வந்துட்டாங்கன்னா எல்லாம் மறந்துடுவாங்க சார். இதுதான் உண்மை. இவருடைய கண்டென்ட் நல்லா இருந்து நீங்களாம் பார்த்து சப்போர்ட் பண்ணாதான், நீங்க சப்போர்ட் பண்ணாதான் இவங்களை பெரிய ஆள் வர முடியும். நீ கேள்வி கேட்கலாம் ஆயிரம், அந்த கேள்வி கேட்டால் அது அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் சொல்லுவோம், அதை நீங்கள் அதை எடுத்து வெளியப்படுத்தணும். நீங்க ரத்தனம் ஓடுச்சு அப்படின்னா அது ஓடினாலும் ஓடனா அவங்க லாஸ் கிடையாது, அவங்க வித்துருவாங்க. எப்படி அடுத்தடுத்து படம் பண்ணுவாங்க? இவங்களை யார் பண்ணுவான்? இவங்க யார் காப்பாத்துறது? இந்த படம் ஓனாதான் இவங்க லைஃபு, இந்த ஓனாதான் இந்த டீம் எல்லாம் ஜெயிக்க முடியும். அடுத்தவங்க இவங்களோட கனவு யார் காப்பாத்துறது? அப்ப ஆடியன்ஸ், அப்ப படம் நல்லா இருந்தா இவங்க ஜெயிப்பாங்க, அடுத்தடுத்து படம் பண்ணுவாங்க. அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அதுதான் சொல்றாரு காத்துக்கருப்பு. இவங்களுடைய மெயின் காரணம் கண்டென்ட். ஏங்க நான் தான் சொன்னேன், கழுதையை போட்டு ஓட விட்டு எடுத்தா கூட படம் ஓடும்னா அது கதை நல்லா இருந்தா ஓடும். அதே மாதிரி தான் இந்த படம், இது பேய் படம் கண்டிப்பா ஓடும். அதை நாங்கள் ஓட வைப்போம், அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்.
என்னதான் படம் நல்லா எடுத்தாலுமே சார் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுன்னு சொல்லி நிறைய இடத்துல பிரச்சனை கிடக்குது. அது எப்படி சார் பாக்குறீங்க?
சார் தேட்டரு கிடைக்கிறதெல்லாம் பொய் சார். படம் நல்லா இருந்தால் தேட்டர் யாரை ஃபோன் பண்ணுறான் சார்? எனக்கு தேட்டர் யார் ஃபோன் பண்ணுறான் சார்? எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், எனக்கு வந்து கீப்பில் அவங்களே பணம் கட்டுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, தேட்டரை பாதி பேர் போய் சொல்லி ஏமாத்துறாங்க, சத்தியமாக கிடையாது. தேட்டருக்கார நல்லா இருந்தால் கலெக்ஷன் கரெக்டாக கொடுக்குறாங்க. ஏன்னா நல்லா வந்து 89லயே நல்லா மீனா சார்ஜ்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து எல்லாம் இருந்து பார்த்து வந்தேன். அவங்களுக்கு கலெக்ஷன் கரெக்டாக வந்தால் எங்கள் காசை தூக்கி போட்டுருவாங்க. கலெக்ஷன் சரியா இல்லையா இல்லைன்றாங்க. மிஞ்சி போனால் உங்களுக்கு சொல்லட்டுமா, உண்மையாக சொல்லட்டுமா? நான் போய் சொல்ல மாட்டேன். தேட்டர் ஹவுஸ்ஃபுல் போனால் 10 டிக்கெட்டு போட்டு தேட்டர் எடுப்பாங்க. எதுக்கு தெரியுங்களா? அந்த லோக்கல் உள்ள கவுன்சிலரு, லோக்கல் உள்ள இன்ஸ்பெக்டர், இபியில் உள்ளவங்க, இவங்களுக்கு ஒரு 10-15 டிக்கெட் அந்த டிக்கெட்டு மட்டும் தான் சொல்லுவாங்க. சார் 10 டிக்கெட் வந்து இன்ஸ்பெக்டர் கேட்டாரு, லோக்கலில் கேட்டால் சொல்லு, மற்ற எல்லாமே கரெக்டாக டிசிஆர் வரும். இன்னைக்கு ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வரலன்னா நம்ம ஆளுங்க படத்தை சரியாக எடுக்கிறது இல்லை. இப்போ பாரு, இந்த மஞ்சு பாய் பாய்ஸ்லாம் ஓடிச்சுனாங்க கேரளாவிலே அந்த அளவு வசூல், தமிழ்நாட்டில் வசூல். இன்னைக்கு பசங்க கையில தான் படத்தோடைய டேர்ம்ஸ் கண்டிஷன் இருக்கு. பெரியவங்க யாரும் படம் பார்க்க வரதில்லை. எந்த ஒரு வயசானவங்களோ குடும்பத்தில் ஃபேமிலி அதை மீறி நல்லா இருந்தால் தான் வர்றாங்க. அப்போ இன்னைக்கு படம் பார்க்குற மாதிரி உங்களை மாரி இளைஞர்கள் தான் இன்னைக்கு படம் பார்க்குறாங்க. இவங்க தான் படத்தை கொண்டு போய் சேர்த்து அடுத்தடுத்து கொண்டு வராங்க. அதனால படம் நல்லா எடுத்தா இந்த காத்து கருப்பு நாள் இவர் பெரிய ஹீரோ வரலாம், ஆனால் இவரே விஜய் வரலாம், அஜித் வரலாம், சூர்யா வரலாம், சிம்பு யாரு வேணா வரலாம். இவங்க எல்லாரும் இவங்களே சிம்ரன் வரலாம், கலையா வரட்டும். இல்லை சொல்றேன், இல்லை நான் சொல்றது அந்த ரேஞ்சுக்கு வர சொல்றேன். நான் ஒரு இவர் ஒரு பெரிய ஹீரோ வந்து நமக்கு ஒரு காட்சி கொடுப்பார்ல, கொடுக்கலாம், சங்கத்துல வந்து சண்டை போடுவோம்ல, திருப்பி இதே மாதிரி பேட்டி கொடுப்போம்ல, என்ன கலை? அதனால எல்லாரும் பூவோட நாரும் மணக்கும் தான் எங்களுடைய எண்ணம். எல்லாரும் வெற்றி அடையணும், யாருமே தோக்கக்கூடாது. சினிமாவில் நம்பி ஒவ்வொரு வர்றவங்களும் நான்லாம் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு பேட்டி கொடுக்குறேன். என்னோட உழைப்பு, என்னோட உயர்வுங்கிற மாதிரி என்னோட உழைப்புல தான் வந்து ஜெயிச்சு உங்களுக்கு பேட்டி கொடுத்து நீங்க ஒரு சங்கத்துக்கு உருவாக்கி இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் நீ பண்றாங்கன்னா என்னுடைய உழைப்புல தான் ஜெயிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு நடிகரும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு ஹீரோயினும் அவங்க நடிச்சு தான் வந்திருக்காங்க. ஏமாற்றி வந்து யாரும் ஜெயிச்சது இல்லைங்கிறது தான் இது உண்மை. இவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு, இந்த படம் ஓடும்.
எந்த மாதிரியான கதை சார்?
டேரக்டர் சார் பேசுங்க.